சார் அனைவருக்கும் வணக்கம். உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து எல்ஜி அசோக் ராஜா, ராஜநிலை ஜோதிடர். என்னுடைய ஊர் வந்து தஞ்சை மாவட்டம் பாபநாசம். என்னுடைய ஊர் வந்து தஞ்சை மாவட்டம். நான் வந்து ஒரு 16 வருட காலங்களாக ஜோதிடத்துறையில் ஜாதகம் கணித்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்களுடைய சேனல் வந்து டிவைன் ஆன்மீக ஜோதிடம், அதாவது டிவைன் ஜோதிடம்னு பேர். டிவைன் ஜோதிடங்கிற சேனலை நல்ல பயனுள்ள கருத்துக்களும், நல்ல கருத்துக்களும், ஆன்மீக சம்மந்தப்பட்ட கருத்துக்களும், ஜோதிட சம்மந்தப்பட்ட கருத்துக்களும், அதாவது வந்து ஜோதிட சம்மந்தப்பட்ட ஆன்மீக கோயில்கள், யார் யாருக்கு எந்தெந்த கோயில், என்னென்ன கோயிலோட தல புராணம் அப்படிங்கெல்லாம் பற்றி இந்த கோயிலில் பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் இந்த சேனலை பின்தொடருங்க. கருத்துள்ள சேனலாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பாருங்கள். இந்த சேனலை மிக்க பயனுள்ளதாக இருக்கும். ஓகே சார், வாழ்த்துக்கள். இன்னைக்கு டாபிக் என்னன்னா, ஆடி 18ஆம் பெருக்குன்னு சொல்கிறாங்க. ஆடி 18ஆம் நாள், அதாவது ஆடி பெருக்கு. அது வந்து தஞ்சை மாவட்டத்தில், அதாவது பழைய கால, அதாவது ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் அப்படின்னு சொன்னால் திருச்சியிலேருந்து பூம்புகார் வரைக்கும் இந்த விழா சிறப்பாக கொண்டாடுது. அது இல்லாமல் பவானி, கூடுதுறை, சங்ககிரி, கரூர், கொடுமுடி, இப்படி எல்லா இடத்துலையும் இந்த விழா வந்து கொண்டாடுறாங்க. அதனால் இந்த ஆடி பெருக்கு விழா வந்து மக்கள் வந்து இந்த ஆடி பெருக்குனா என்ன, ஆடி பெருக்கோட விசேஷம் என்ன, ஆடி பெருக்கு ஏன் கொண்டாடுறாங்க, அதுவும் தமிழகத்தில் தஞ்சை மாவட்டத்தில் ஏன் கொண்டாடுறாங்க, அதுவும் இந்த காவிரி நதி பாய்கின்ற ஓரத்தில் ஏன் கொண்டாடுறாங்க. ஏற்கனவே எல்லாரும் உங்களுக்கு தெரியும், அகத்தியரோட கையிலேருந்து கமண்டலம் தவறி விழுந்து ஒரு காகம் தட்டி விட்டு அந்த கமண்டலம் தான் பொன்னி நதியாக மாறி காவேரி நதியாக கொடகுமலையிலேருந்து நேராக இங்கேருந்து பூம்புகார் வரைக்கும் இந்த நதி பாயுதுங்கிற ஹிஸ்ட்ரி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி நான் ரொம்ப சொல்லலை. இந்த காவேரி ஏன் 18ஆம் பெருக்கு ஆடி பெருக்குன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, புதுமண தம்பதிகள், கல்யாணமான புதுமண தம்பதிகள், இல்லை கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள், ஆணும் சரி பெண்ணும் சரி, சார் எனக்கு ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பெண்களோ ஒரு ஆண்களோ, இந்த காவிரி, அதாவது தஞ்சை மாவட்டத்தில் மட்டும்தான், இந்த தஞ்சை மாவட்டத்தில் காவிரி கரை ஓடுற பவானி, கரூர், கொடுமுடி, திருச்சி அம்மா மண்டபம், ஸ்ரீரங்கம், திருவையாறு, மாயவரம், பூம்புகார், இந்த மாதிரி காவேரி துறைமுகம் ஓடுறவங்கள இதில் போய், அதாவது காதோர கருவமணின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மஞ்சள் பூ எல்லாம் வச்சு காவேரியில் வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் மாதிரி பிடிச்சி, மண்ணிலே மஞ்சள் பயிர் பிடிச்சி இவங்க சாமி கும்பிட்டு அதை வழிபட்டு வந்தாங்கன்னா இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும்.
அடுத்தது ஆண்களும் சரி பெண்களும் சரி, இந்த ஆடி பெருக்கோட விசேஷம் என்னன்னா, திருமணம் நடக்க முடியாதவங்களுக்கு, திருமணம் கை கூடாதவங்களுக்கு இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு போனால் மேலும் மேலும் பிறகும், மேலும் மேலும் திருமணம் கை கொடுக்கும் அப்படின்னு இது இந்த காவிரியோட இது. இன்னொரு விஷயம் சார், ஏன் இந்த ஆடி மாசத்துல ஏன் மற்ற நாளெல்லாம் தண்ணி ஓடுது, ஏன் ஆடி மாசத்துல 18ஆம் பெருக்குன்னு சொன்னாங்கன்னா, ஆடி பெருக்குல இருக்கிற காவேரி, கிருஷ்ணா, கோதாவரி எத்தனையோ நதிகள் இருக்கு வடக்கே நார்த்துலேருந்து சவுத் வரைக்கும். இந்த காவேரி நதி மட்டும் கருவுறுது. நம்ம தஞ்சை மாவட்டத்துல காவேரி நதியை அந்த அன்னை காவேரி அன்னை மட்டும் கருவுற்று இருக்கிறாள்னு ஐதீகம் சொல்லுது சார். அப்ப போறவங்க அந்த ஆத்துல போய் நீராடி சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா காவேரியில கருவு இல்லாம, அதாவது குழந்தை இல்லாதவங்க கூட இந்த காவேரி கரையில குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா குழந்தை கிடைக்குது என்பது ஐதீகம். அது மாதிரி இந்த 18 படியும் இந்த காவேரி கரையில எப்படி ஒரு சபரிமலை ஐயப்பனுக்கு 18ஆம் படியோ, அது மாதிரி எப்படி சித்தர்கள் 18ஓ, இந்த 18ஆம் நம்பர் வந்து இந்த 18 படியும் வரிஞ்சி நிரம்புதுன்னா இந்த காவேரி கரையோட புண்ணியம் வந்து உலகத்துல எங்கேயுமே இருக்காது சார். ஸோ இந்த காவேரி கரையில நீங்க வந்து 18ஆம் பெருக்கு அன்னைக்கு வரக்கூடிய ஆடி மாதம் 18ஆம் நாள் அன்னைக்கு 18ஆம் பெருக்கு அன்னைக்கு நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு ஒவ்வொரு புதுமண தம்பதியும் இல்லை கல்யாணம் ஆகாதவங்களும் வந்து நீங்கள் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இந்த சாமி தரிசனம் பண்ணி மஞ்சள் நூல், அதாவது எல்லாருக்கும் கழுத்தில் பெண்கள்லாம் மஞ்சள் நூல் கழுத்தில் கட்டுவாங்க, ஆண்கள்லாம் கையில் கட்டுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த வீடியோ இந்த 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 காவேரி பெருக்கு சம்பந்தமான எல்லா விஷயத்துக்கும் வந்து புண்ணியமான இடம் வந்து ஆடி 18ஆம் பெருக்குங்கிறது. இந்த ஆடி 18ஆம் பெருக்குல திருச்சி ஸ்ரீரங்கத்தில் போய் சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு முக்கியமான நல்ல பலன் நடக்கும். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதத்தில் போய் சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லமா நடக்கும். ஆடி 18 அன்னைக்கு அவங்க விழா முடிச்சுட்டு அன்னைக்கு சாயங்காலமோ இல்லை காலையிலையோ இங்கே இருக்கிறவங்க அங்கே காவேரி கரையில் நீராடி சாமி கும்பிட்டு திருச்சி ஸ்ரீரங்கம் போய் சாமி கும்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி மாயவரம் போய் மயிலாடுதுறை, அதாவது மயூரநாதர்னு பேர், மயில் வந்து வணங்கின ஸ்தலம், இந்த ரெண்டு ஊர்லேயும் சாமி கும்பிட்டாங்கன்னா இன்னும் சில அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய உண்டு. எல்லா காவேரி நதிக்கரை ஓடுற எல்லா இடத்துலையும் நன்மைகள் உண்டு. பட் இந்த ரெண்டு கோயில்களும் சிறப்பான விசேஷம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக ஆகும். கல்யாணம் ஆனவங்க ஏன் சார் நாங்கள் 50 வயசு 60 வயசுக்காரவங்க போகக்கூடாதா? கண்டிப்பாக போகலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் இந்த காவேரி தாய் வந்து இந்த ஆடி பெருக்கை கொண்டாடுறாங்க. ஆடி பெருக்கில் நீங்கள் வந்து பண்ணுனீங்கன்னா பல தொழில்கள் பல விஷயங்கள் உங்களுக்கு மேலும் மேலும் குடும்ப வளர்ச்சி வரும், குடும்ப நன்மை பெறும். இதான் இந்த ஆடி பெருக்கோட சீக்ரெட்டு. இது வந்து இந்த ஆடி பெருக்கு வந்து வேற எந்த கங்கை இருக்கு, கோதாவரி இருக்கு, கிருஷ்ணா இருக்கு, எந்த நதியிலையும் கொண்டாடல. ஆடி மாசத்துல மட்டும் காவிரி அன்னை வந்து கருவுற்று இருக்கிறாள் அப்படின்னு வந்து அந்த காலத்துல ஐதீகம். ஸோ அதனால இந்த ஆடி பெருக்க வரக்கூடிய நண்பர்கள், தமிழக மக்கள், ஆன்மீக ஜோதிட நண்பர்கள் அனைவரும் வந்து காவிரியார் சைடு வந்து எல்லாரும் வணங்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆடி
கேட்டுக்கிறேன். இது வந்து எப்படி பூஜை பண்ணணுங்கிற இப்ப நான் போறேன், எப்படி வழிபடணுங்கிறத மட்டும் சொல்லிடுங்க.
சொல்லிடுறேன்.
6 நிமிஷம் வந்துருச்சு.
6 நிமிஷம்
இதை சொல்லிட்டீங்கன்னா 2 நிமிஷம் முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம். Okay okay. அதே மாதிரி சார், இந்த காவேரி கரையில் எப்படி வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னால், எல்லாரும் வீட்டில் அவங்கவுங்க வீட்டில் காலையில் எழுந்திரிச்சு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி தீபம் பூ எல்லாம் வச்சு போட்டு எல்லாம் உங்கள் பூஜை ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணி, எப்போதும் நீங்கள் ரெகுலராக சுத்தம் பண்ணுவீங்க உங்களுடைய பூஜை ரூமை, எப்போதும் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணுவீங்க. அது மாதிரி பூஜை அலங்காரம்லாம் பண்ணி ஆண்கள்லாம் பெண்கள்லாம் எல்லாரும் ஒரு அவங்கவுங்களுடைய பூஜை பாத்திரத்தில் எல்லாருமே வந்து தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மெயினாக வெத்தலை 12 வெத்தலைக்கு எடுத்துகிட்டு போகணும் சார். 12 வெத்தலைக்கு குறையாம எடுத்துகிட்டு போகணும். தேங்காய் 3 தேங்காய் எடுத்துகிட்டு போகணும் சார். 3 தேங்காய் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ஆற்றுலேயே 2 தேங்காய் உடைச்சி அரிசி நம்ம ஒவ்வொருத்தவங்களும் 2 2 தேங்காய் உடைக்கணும். அதனால் வந்து வீட்டில் வந்து ஒரு தேங்காய் உடைப்பாங்க, ஆற்றுல 2 தேங்காய், 3 தேங்காய், 3 தேங்காய், வாழைப்பழம், பூவம்பழம் தான் சார் எடுத்துகிட்டு போகணும். சரி, மாதுளை, அதே மாதிரி கொய்யாப்பழம், இந்த மாதிரி நிறைய பழ வகைகள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தது வந்து இதுக்கு வந்து இந்த கடல மிட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க, சீரக மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் சீரக மிட்டாய், கடல மிட்டாய். அதுமாதிரி பச்சரிசி மாவு, மாவுளுக்கு மாவுல விளக்கு போடுவாங்க. இந்த மாதிரிலாம் போய் இந்த இடத்துல விளக்கு போட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி இந்த காவேரி தாய் ஓடுற இடத்துல இந்த சாமி கும்பிட்டு காதோரம் கருவமணின்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்கள், குழந்தைகள், சின்ன குழந்தைங்கள்லாம் பிறந்ததுன்னா கருவமணின்னு போடுவாங்க. காதோர கருவமணின்னு பேர். அந்த கருவமணியை எல்லாரும் சாமி கும்பிட்டு காவிரி கரையில விட்டுறணும், வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. மஞ்சள் கயிறை மட்டும்தான் கட்டிக்கணும். நீங்கள் என்ன செய்யணும், மஞ்சள் கயிறை கட்டிக்கணும். காதோல கருவமணியை எல்லாத்தையும் ஆற்றுல விட்டுட்டு அங்கே உள்ள காவேரி மண்ணை எடுத்து நெத்தியில பூசிக்கிட்டு வரணும். இதுதான் இந்த ஆடி பெருக்கோட சிறந்த விசேஷம். இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு கணவன் மனைவியும் ஒற்றுமை, குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை, அதே மாதிரி வந்து இப்போ அதாவது சில பேர் கணவனை பிரிஞ்சு இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான விஷயங்கள் கிடைக்கும், நல்ல விதமான ஒரு விஷயங்கள் கிடைக்க போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஆடிப்பெருக்கோட விசேஷம் அனைவரும் சென்று அடையணும் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி அடையணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி சார். இந்த டிவைன் ஆன்மீக டிவைன் ஜோதிட சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் இந்த சேனலை பயனுள்ள தகவலாக நம்ம ஒவ்வொரு வீடியோக்களும் வந்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் கண்டு மகிழுங்க. வாழ்த்துக்கிறேன். வாழ்த்து.